ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னை தேடி உன் அருமையும் பெருமையும் புரிந்து உன் துணை உன்னை தேடி இப்பொழுது வந்தார். நான் சொல்வதை கேட்டு என் பேச்சை மீறி உன்னை காணவே உன் துணை வந்த பொழுது அவரை உன் வீட்டில் உள்ளவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அதனால் அவர் இப்பொழுது மனம் உடைந்து அழுது கொண்டே இருக்கின்றார். அவர் தான் செய்த தவறு அனைத்தையும் உணர்ந்து இப்பொழுது உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசலில் தவம் இருந்தார். உன் வீட்டில் உள்ள அனைவரும் அவரை திருப்பி அனுப்பி விட்டார்கள் தங்கமே. அவர்கள் எல்லாம் உனக்கு துரோகிகளாக மாறிவிட்டார்கள். இப்பொழுது உன் துணையுடன் உன்னை பிரிக்க நினைக்கிறார்கள். ஆனால் நீதான் அந்த முடிவை எடுக்க வேண்டும். அவர்களிடம் சண்டை போட்டு உன் துணையிடம் நீ சேர வேண்டும். அவரே மனம் மாறி வரும்பொழுது நீ ஏன் தங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே. அவர்கள் பேச்சை கேட்டு நீ உன் துணையை ஒரு நாளும் அவமதித்து விடாதே. நிரந்தரமில்லாத இவ்வாழ்க்கையில் உன்னுடன் கடைசி வரை வரப்போவது உன்னுடைய வாழ்க்கை துணை மட்டுமே. உன் பெற்றோர்களும் வரமாட்டார்கள், உன் குழந்தைகளும் வரமாட்டார்கள், உற்றார் உறவினர்கள் யாரும் உன் கடைசி வரையில் வரப்போவது இல்லை. உன்னுடைய துணை மட்டுமே உன்னுடன் கடைசி வரையில் இருப்பார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீங்கள் பிரிந்து இருந்தாலும் அந்த கால நேரத்தை உருவாக்கி நான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கத்தான் ஆசைப்பட்டேன். ஆனால் உன் வீட்டில் உள்ளவர்கள் அவரை திருப்பி அனுப்பிவிட்டதால் அவர் மிகவும் மன வேதனையில் இருக்கின்றார். அவரிடம் மனம் விட்டு பேசி உன் வீட்டில் உள்ளவர்களை பற்றி எடுத்து சொல்லி அவருடன் சேர்ந்து வாழ முயற்சி செய் தங்கமே. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்படையும். நான் இருக்கின்றேன். எது வந்தாலும் உன் சிவனப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். தைரியமாக இரு. ஓம் நமச்சிவாயா.